ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம்தான். அதாவது இன்று அற்புதமான பௌர்ணமி ஜூலை பத்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதையும், என்ன கிரகமானது உங்களுக்கு பாதகமான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே தொடர்ந்து இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. பெரும்பாலும் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே, அதாவது இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அத்தனை விதமான கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதாவது சாதகமாக கிரகங்கள் இருக்கும் பொழுது பலன்கள் அப்படிங்கிறது சரியானதாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு சரியான பலன்களை மட்டுமே வந்து இந்த கிரகங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இதை தொடர்ந்து பார்க்கையில சனி, செவ்வாய், கேது இந்த கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையான விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த கிரகங்கள் அப்படி பார்க்கையில இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றத வந்து நிதர்சனமாக வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும் அப்படின்னா அது மற்ற கிரகங்களுடைய அடிப்படையில் மட்டும்தான். அதே போல் சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பத்தாவது இடத்துல, அதுவும் லாப வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாய் பெயர்ச்சி ஜூலை இருபத்தி எட்டுக்கு வரைக்குமே உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் தான் இருக்க போகுது. ஸோ ஜூலை இருபத்தி எட்டுக்கு அப்புறமா இவர் பன்னிரெண்டாவது வீட்டிலேருந்து மாறுவார். ஸோ அது வரைக்குமே, அதாவது இவர் பெயர்ச்சியாகி முதல் வீட்டில் நுழையக்கூடிய நேரம் வரைக்குமே உங்களுக்கு வந்து சாதகமான பலன்கள் வந்து இருக்காது. அதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த ஜூலை மாதத்தில் புதனுடைய பயிற்சியானது லாப வீட்டில் வந்து அமர்ஞ்சிருக்கு. ஸோ ஜூலை பதினெட்டுக்கு அப்புறமா புதனும் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில் வந்து ஆரம்பமாக போகிறாரு. ஸோ வக்ர நிலைக்கு இவர் மாறினாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதாவது ஜூலை பதினெட்டு முதல் வக்ர நிலைக்கு மாறக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு லாப வீட்டிலே தான் இருக்க போகிறாரு. ஸோ அந்த புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அடுத்தபடியாக குரு பகவான். இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் பத்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ பத்தில் குரு இருக்கிறதுனால முழுமையான இணக்கத்தை உங்களால் கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது.
ஏன்னா குரு பத்தில் இருக்கிறது சாதகமான விஷயம் கிடையாது. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல வீடுகளையும் வந்து இவர் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பலன்களானது உங்களுக்கு பொதுவாக வந்து கலவையான ஒரு பலன்களாகவே வந்து எதிர்பார்க்கலாம். பெருசாக இவங்கள்ட்ட நீங்கள் எதையுமே வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனாலுமே ஜூலை இருபத்தி ஆறு வரைக்குமே சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால நல்ல பலன்களை மட்டுமே வந்து இந்த சுக்கிரன் வந்து கொடுக்க போகிறாரு. கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தற்போது கண்டக சனியாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. மேலும் ஜூலை இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஆனால் இருபத்தி ஆறு வரைக்குமே உங்களுக்கு சுக்கிரன் பயிற்சி நல்லாவே இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நல்லாவே இருக்குது. அதை தொடர்ந்து சனி பயிற்சி சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சாதகமாக கிடையாது. ஏன்னா சனி ஏழில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து நீங்கள் எந்த விதமான அனுகூலத்தையும் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. மேலும் இந்த மாதம் முழுக்க ராகுவினுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ இந்த ராகுவினுடைய பயிற்சியானது சாதகமான பலன்களை தரும். ஆனால் அதே சமயம் கேதுவையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா ராகு கேது ரெண்டுமே வந்து ஒரே கிரகங்கள் தான். அதாவது ரெண்டுமே வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ ராகு உங்களுக்கு நல்லதை செய்கிறாரு அப்படின்றதுக்காக கேதுவை நம்ம பார்க்காம விடக்கூடாது. கேது பகவானை பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டார். ராகு எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குறாரோ அதை பார்த்தீங்கன்னா கேது பகவானால் உங்களால் நிச்சயமாக வந்து கொடுக்கவே முடியாது. ஸோ அவர் வந்து உங்களுக்கு ஒரு பாதகமான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருக்கிறாரு. இதன் மூலமாக பார்க்கையில் நீங்கள் நிறைய விஷயங்களில் நல்ல முடிவுகளை கண்டிப்பாக வந்து பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் பல அம்சங்களில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ஒரு சில சந்தர்ப்பங்களில் உங்களுடைய முடிவுகள் பார்த்தீங்கன்னா பலவீனமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன முடிவுகள் எடுக்கிறோம், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே முக்கியமானது. ஸோ இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவுகள் வந்து எடுக்கக்கூடாது. இந்த அவசரமான முடிவுகள் பிற்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு தொழில்துறையிலையும் ஒரு பெரிய அளவுக்கு சாதகமான ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. வணிகம் செய்கிறீங்க இல்லைன்னா பணியிடத்தில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருமே நீங்கள் எப்படி இருக்கணும்னா புத்திசாலித்தனமாக இருக்கணும். யார் ஒருவர் புத்திசாலித்தனமாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் முடிவுகளும் வந்து சிறப்பானதாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களை கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கையாள வேண்டி இருக்கும். கண்டக சனி காலகட்டங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் கஷ்டங்களை தரக்கூடிய வகையில் மட்டுமே இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இருந்தாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. தொழிற்கல்வி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தாலையும் சிறப்பாக வந்து செயல்பட முடியுங்க. ஏன்னா துறைகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஆனால் அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது சராசரி அளவில் ஒரு தரமான முடிவுகளை நிச்சயமாக உங்களால் பெற முடியும். அதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பெருசாக நீங்கள் எந்த விதமான பாதிப்புகளையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறது இல்லை, பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து இல்லை. அளவிலான முடிவுகளை நீ கண்டிப்பாக வந்து பெற முடியும். நிறைய அனுகூலமான முடிவுகளை வந்து பார்க்கறதுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உதவியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உறவுகளை வந்து நம்ம பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளுடைய அவசரத்துக்காகவும் நம்மளுடைய ஆதங்கத்துக்காகவும் உறவுகளை பகைக்கிறதுனால எந்த ஒரு ப பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இந்த நே நாட்களில் நீங்கள் முழு மனசோட முயற்சி செய்யணும். உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வந்து வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறதாங்க அவசியமானது. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்றதுக்கு நம்மளுக்கு தேவையானது முழுமையான ஒரு நம்பிக்கையும் நம்ம செயல்படக்கூடிய விஷயங்களும் தான். நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படணும். நம்மளுடைய செயலில் வந்து நேர்மை இருக்கணும், தூய்மை இருக்கணும். இதை எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ ஏழில் சனி பகவான் இருக்கிறதும் பத்தில் குரு பகவான் இருக்கிறதும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சாதகமான இடம் கிடையாது தான். இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்களானது கண்டிப்பாக பல வகையில் மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் பொறுத்து போனீங்க அப்படின்னாவே போதும், நிறைய மாற்றங்கள் நிறைய மகிழ்ச்சிகள் உங்களுக்காக வந்து கிடைக்கும். ஸோ பொதுவாகவே எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்காங்க, எப்போ மாறுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையிலும் உறுதியாக வந்து கிடைக்குங்க. ஸோ அப்படி தான் இப்போதைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறாங்க. ஸோ இது மாத கிரகங்களுடைய அமைப்புகளை வைத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன்கள் தாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த டைமில் வந்து நடக்கும். கண்டகசனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உடல் ரீதியான பாதிப்புகள் நிறையவே உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த உடல் ரீதியான பாதிப்புகளை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் சிறப்பாக இருக்க முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் பெருசாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த பாதிப்புகள் இல்லாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் தான் ஆரோக்கியமான விஷயங்களை எல்லாம் செய்துக்கணும். ஸோ சரியான உணவுகளை எடுத்துக்கிறது, சரியான நேரத்துக்கு ஓய்வு எடுக்கிறது, அதுவும் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுகள் சரியான அளவில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சின்னதாக ஒரு ஆரோக்கிய குறைபாடு உங்களுக்கு தெரிஞ்சாலுமே கூட அதை நீங்கள் உடனடியாக மருத்துவர்கிட்ட வந்து பார்த்து அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் பெருசாக விட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளை பார்க்க வேண்டியிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லதை நீங்க நல்லதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். அதாவது கன்னிராசி நேயர்களுடைய ராசி அதிபதி புதன். புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே புத்திக்காரகன் தான். ஸோ புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படணும். எதை செஞ்சாலும் சிந்தித்து செயல்படணும், பொறுமையாக இருக்கணும், நிதானத்தை எப்போதுமே இழந்துடக்கூடாது.
அதாவது உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவர்களும் சரி, உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களும் சரி, பழகக்கூடியவர்களும் சரி, ஒவ்வொருத்தருடைய குணாதிசயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நடந்துக்கணும். ஸோ யார் உங்களை ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்காங்க, உங்கள் கூடவே இருக்கிறவங்க உங்களை வந்து பழி வாங்குறதுக்கு காத்துட்ருப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்தித்துட்டு தான் இருப்பீங்க. இனியும் அது வந்து தொடரதான் போகுது. இது எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி அதற்குரிய தீர்வுகளை நீங்கள் வந்து செயல்படுத்தணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகங்களை வைத்து மட்டுமே இந்த பலன்கள் எல்லாமே கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்கள் எல்லாமே பயிற்சியாகி முடிச்சிட்டாங்க. ராகு கேதுவோ சரி, சனி பயிற்சியோ சரி, குரு பயிற்சியோ சரி, இது எதுவுமே வந்து இப்போதைக்கு வந்து நடக்க போகிறது கிடையாது. ஸோ இன்னும் ஒன்று ரெண்டு ஆண்டுகளுக்கு இந்த கிரகங்களுடைய எந்த மாற்றங்களும் வந்து ஏற்படாது. ஆனால் இந்த மாத கிரகங்கள் மட்டும் அப்படி கிடையாது. மாதம் மாதம் வந்து மாறுவாங்க. சுமார் முப்பது நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறையோ இது போல் மாற்றங்கள் வந்து பெறுவாங்க. அதன் அடிப்படையில் தான் பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு பலன்கள் மாறுபாடு அடையும். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பங்களும் துன்பங்களும் கஷ்டங்களும் மகிழ்ச்சிகளும் வந்து அமையும் அப்படின்றத கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹனுமன் கோவிலில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் வழங்கி பாருங்களேன். கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு மாற்றம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஸோ ஹனுமான் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த ஜூலை மாதத்தில் விசிட் பண்ணி பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த பதிவு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.